அக்கா கொஞ்சம் எல்லாத்தையும் பாத்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன். எங்க போறேன்னு மட்டும் கேட்காத, அபசகுணம்.
எங்க போறேன்னு நான் கேட்கலடி, நீயே சொல்லிட்டு போ.
இனிமே உட்காந்துட்டு தான் போகணும்.
கோச்சுக்காதடி, 18 வயசு பொண்ண எங்க போறேன்னு கேட்கணும், 80 வயசு பொம்பளைய எப்ப போவேன்னு கேட்கணும். இந்த நாட்டு பழக்கண்டி.
இங்க பாரு, இன்னைக்கு மதன் ஜெயில இருந்து விடுதலை ஆறாரு, அவரை வரவேற்கிறதுக்கு போறேன்.
அவன் என்ன உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு உள்ள போயிட்டு வந்த தியாகியா மாலை போட்டு வரவேற்கிறதுக்கு?
மாலை போடுறதுன்னா மாலைய மாத்திக்குவோம். அவரும் ஒரு விதத்துல தியாகிதான். நீ கல்லாவை பாத்துக்க, எனக்கு கொஞ்சம் பணம் கொடு.
எதுக்குடி?
மாலை வாங்கு.
அடியே அடியே அடியே, என்னடி இது? பணத்தை பூரா காலி பண்ணிடுவா போல இருக்குது.
ஐயோ ஏமா, என்ன இதெல்லாம்? முரளி, வசந்தி, உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வசந்திக்கு வேலை கிடைச்சிருக்கு.
அப்படியா? சலீமுங்க?
அது
அதோ டாக்ஸில இருக்கான்.
சலீம்,
பாவா பாவா
சலீம், என்ன வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்கப்பா.
ஐ.
சலீம், நீ இந்த முரளி மாமா கூட வீட்டுக்கு போ, நான் எஸ்பிய பார்த்துட்டு அப்புறமா வந்து சேர்றேன். என்ன? <laughs>